ஹாய்ங்க, கிருஷ்ண ஜெயந்திக்கு நான் பண்ண அவல் புட்டு ரெசிபி சிம்பிள் ஆனால் ரொம்ப ஹெல்த்திங்க. மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டாக கூட நீங்கள் குழந்தைங்களுக்கு டெய்லி பண்ணி கொடுக்கலாம். எப்படி பண்ணுறதுன்னு பார்த்துடலாமா? 200 கிராம் அவலை பேனில் போட்டு நல்லா கைவிடாமல் 10 நிமிஷம் வறுத்து இந்த மாதிரி பொடி பண்ணுற அளவுக்கு வறுத்து எடுத்துக்கோங்க. இது இப்போ ஒரு மிக்ஸி ஜாரில் மாற்றிட்டு நல்லா பவுடர் பண்ணி எடுத்துக்கோங்க. இன்னொரு பேனில் 2 ஸ்பூன் நெய் ஊற்றிக்கோங்க. முந்திரி, பாதாம், திராட்சை இது எல்லாத்தையும் போட்டுட்டு நல்லா வறுத்துக்கோங்க. இப்போ துருவன தேங்காய் அரை கப் போட்டுட்டு இதையும் நல்லா கோல்டன் ப்ரௌன் ஆகிற அளவுக்கு 5 மினிட்ஸ் வறுத்து எடுத்து தனியாக வச்சுக்கோங்க. இப்போ இன்னொரு சாஸ் பேனில் நான் இன்றைக்கி நாட்டு சக்கரை எடுத்திருக்கேன். நீங்கள் பனை வெல்லம் வேணும்னாலும் எடுத்துக்கலாம், இல்லை வெல்லம் வேணும்னாலும் எடுத்துக்கலாம். அரை கப் சக்கரை போட்டு கொஞ்சமாக தண்ணி ஊற்றி சக்கரை நல்லா கரையிற அளவுக்கு கொதிக்க வச்சுட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம பொடி பண்ணி வச்சுருக்க அவலில் காய்ச்சி வச்ச பாலை கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி புட்டு கன்சிஸ்டன்சிக்கு நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ நம்ம வறுத்து வச்சுருக்க தேங்காவையும் நட்ஸையும் இதில் போட்டுட்டு நல்லா கலந்துக்கோங்க. ஃபைனலாக ரெடி பண்ணி வச்சுருக்க சக்கரை பாகையும் இதில் ஊற்றிட்டு எல்லா இடத்துலையும் ஈவனாக சுகர் மிக்ஸ் ஆகுற மாதிரி நல்லா கையிலையே கலந்து விட்டு எடுத்துட்டிங்கன்னா அவ்வளோதாங்க, சூப்பரான புட்டு ரெசிபி ரெடி. இந்த ரெசிபி ரொம்ப ஃபில்லிங்காகவும் இருக்கும், ஹெல்த்தியாகவும் இருக்கும். மறக்காமல் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள்.